இது கோயிலெல்லாம் சாமி ஆடுறாங்களே, இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்குன்னா, ஆடக்கூடாது ஆடக்கூடாதுன்னு ரொம்ப அடக்கி ஒடுக்கி இப்போ பெண்கள் பெரும்பாலும் சாமி ஆடுவாங்க. காரணம் என்னென்னா, அவங்கள அடிமையாக வளர்க்குறாங்க. அடக்கி ஒடுக்கி அவங்கள வீட்டில் உள்ள வேலையெல்லாம் செய்ய வைக்கிறாங்கல்ல, அது வந்து ஒழுக்கம் கிடையாது. அவங்கவுங்க வேலையை செய்கிறது தான் ஒழுக்கமே தவிர அடுத்தவங்க வேலையை செய்கிறதுக்கு தான் பெண் குழந்தைகளுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. எல்லாருடைய துணியை துவைக்கணும், எல்லாருடைய உணவையும் நீ சமைக்கணும், அப்போ எல்லாரும் பயன்படுத்துகிற இருப்பிடங்களை நீ தூய்மை செய்யணும் அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்குறது வந்து வீட்டு வேலை கிடையாது, அடிமைத்தனத்தை தான் கற்றுக் கொடுக்குறீங்க. அப்போ அதாவது அவங்கள அடக்குறீங்க, ஒடுக்குறீங்க. அதனால தான் அது வந்து அதில் வேறு நீங்கள் டான்ஸ் ஆடக்கூடாது அது வேறு சொல்லுவீங்க, டான்ஸ் ஆடக்கூடாது, ரொம்ப கண்ட்ரோல், அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ அவங்ககிட்ட அங்கே ஆம்பளை பையன்கிட்ட பேசக்கூடாது, இந்த மாதிரி நிறைய கண்ட்ரோல் பெண்களுக்கு போடும்போது எங்கேயாவது ஒரு சாமி பாட்டு கேட்டால் கூட அவங்க வந்து பொங்கிடுறாங்க. அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அமுக்கப்பட்ட உணர்வுகள் வந்து பொங்கி சாமியாக ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் சாமியாக ஆடுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி அமுக்கிறது தான், அவங்கள வந்து அடக்கிறது, ஒடுக்கிறது, அடிமையாக வளர்க்கிறது, இதுதான் காரணம். ஆண்களுக்கு அவனை வந்து அவனுக்கு வந்து ஒழுக்கத்தை, அவனுக்கும் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க, ஒழுக்கங்கிறது அவங்கவுங்க வேலையை செய்ய செய்ய கற்றுக் கொடுக்கணும் தவிர அதுக்கு பேர் தான் ஒழுக்கமே தவிர அடுத்தவங்க வேலை, அடுத்தவங்க துணியெல்லாம் வீட்டில் உள்ள அடுத்தவங்க துணியெல்லாம் துவைக்க வைக்கிறது, இதுக்கு பேர் ஒழுக்கம் கிடையாது. இது வந்து அடிமைத்தனத்தை நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்க. இப்படி அடிமைத்தனத்தை பெண்களுக்கு கற்றுக் கொடுக்குறனால தான் அவங்கள விளையாடக்கூடாதுங்கிறது. பெண்களுக்கு விளையாட்டு மைதானங்கள் இங்கே கிடையவே கிடையாது. அப்போ பெண்களை விளையாடக்கூடாது, ஆடக்கூடாது, பாடக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது, வீட்டில் இரு, வீட்டில் இருக்கிற மற்றவங்க. இப்போ பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா லீவுனாலே அவங்களுக்கு பிடிக்காது. காரணம் என்னென்னா, லீவுனா வீட்டில் உள்ள வேலைகளெல்லாம் செய்ய வேண்டியிருக்கும். அப்போ பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆம்பளை பசங்க மேலே ஒரு பொறாமை இருக்கும். ஏன்னா அவங்க மட்டும் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க, நாங்கள் மட்டும் எல்லா வேலையும் செய்ய வேண்டியிருக்கு. இப்படி பெண்களுக்கு இந்த மாதிரியான புகாரெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ இதுதான் வந்து எப்போவாவது ஒரு சாமி பாட்டை கேட்டாலோ அவங்க என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு ஒரு சாமியார் மாதிரி ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களுக்கு அந்த அமுக்கப்பட்ட அந்த உணர்வு, அடக்கப்பட்டதுனால ஏற்பட்ட அந்த கோபம் அவங்கள அறியாமலே அவங்க கட்டுப்பாட்டிலே அவங்க இல்லாமல் சாமி ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. இது வேறு எந்த நாட்டிலேயாவது சாமி ஆடுறாங்களா பாருங்கள். ஒரு வட இந்தியாவில் கூட சாமி ஆடுவாங்களான்னு சொல்ல முடியாது. வட இந்தியாவிலலாம் யாரும் சாமி, ஏன்னா நடனம் ஆடுகிற கலாச்சாரம் இருக்கிற எந்த ஒரு நாட்டிலையும் நடனம் ஆடுவதற்கு எந்த வித தடையுமே இல்லாத எந்த ஒரு நாடாக இருந்தாலும் அங்கெல்லாம் சாமி ஆட மாட்டாங்க, சாமி ஆட மாட்டாங்க. நடனம் ஆட இப்போ வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா அரேபியா, அந்த ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா நடனம் ஆடுறது சகஜமாக இருக்கும். அங்கெல்லாம் யாரும் சாமி ஆடுறது கிடையாது. அவங்களுக்கு அவ்வளோ சுதந்திரம். குழந்தைகள் கூட பயங்கரமாக பிரேக் டான்ஸ் ஆடுவாங்க. அது டான்ஸுங்கிறத அவங்க விட்டே கொடுக்க, டான்ஸ் இல்லாத ஒரு வாழ்க்கையாக அந்த ஆப்பிரிக்கா மக்களை பார்த்தீங்கன்னா அவங்க ஏழ்மையாக இருந்தால் கூட டான்ஸ் ஆடாமலாம் அவங்க இருக்க மாட்டாங்க.
அதுபோல் அமெரிக்கான்னா அங்கே டான்ஸ் ஆடுவோம். வார கடைசியில் பார்த்திங்கன்னா டான்ஸ் ஆடுறது அவங்களுடைய கலாச்சாரம். அப்போ இங்கே நம்ம நாட்டில் தான் பொம்பளைங்க டான்ஸ் ஆடக்கூடாது, சத்தமாக சிரிக்கக்கூடாது, ஆம்பளை பையன்கிட்ட பேசக்கூடாது, வீட்டில் எல்லாரோடைய வேலையும் நீ தான் செய்யணும், ஆம்பளைங்களுக்கு வந்து நீ ஒரு வேலையும் செய்யக்கூடாது, ஆம்பளைங்க எச்சு தட்டை கூட கழுவக்கூடாது, இப்படி பாகுபாடு பண்ணி பெண்களை ஒழுக்கமாக வளர்க்குறதா நினச்சிட்டு அடிமையாக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இவங்களுக்கு ஏதாவது சாமி பாட்டு ஏதாவது கேட்டால் கூட, இந்த மேளம் சத்தம் கேட்டால் கூட பொங்கிடுறாங்க. அப்படி அவங்கள அறியாமலே அவங்க ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அது அப்படி ஆட ஆரம்பிக்கும்போது ஐயோ சாமி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு தடை பண்ணுறது கிடையாது. நம்ம மக்கள் தடை போட மாட்டாங்க. ஏன்னா அது சாமி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அப்போ இது அவங்களுக்கு ஒரு வழியாகி போகுது. அப்போது நம்ம வந்து சும்மா ஒரு சினிமா பாட்டுக்கு ஆடினா நம்ம வீட்டில் அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அதே இது வந்து இந்த மாதிரி சாமி பாட்டுக்கு டான்ஸ் ஆடினா, சாமியாக வந்து ஆடினாக்கா நம்ம எந்த தடையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, கையெடுத்து கும்பிடுறாங்க. அப்போ கையெடுத்து கும்பிடுறது அவங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா மற்றவங்களுக்கு நம்ம அடிமையாக இருக்கோம். ஆனால் பாரு, ஒரு சாமி மாதிரி நம்ம ஆடினாக்கா, கோயிலில் சாமி ஆடினாக்கா நம்மளை எல்லோரும் கையெடுத்து கும்பிடுறாங்க. அந்த உயர்வு அவங்கள பிடிச்சிருக்கு. இப்போ நம்மளுக்கே பாருங்கள், நம்மளை யாராவது கையெடுத்து கும்பிட்டு நம்மளை பெரிய ஆள், நீங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொன்னால் நமக்கு எவ்வளோ பெருசாக இருக்குது. அதுபோல் அப்போ இது ஒரு இன்பமாக இருக்குது, நம்மளை எல்லோரும் கையெடுத்து கும்பிடுறாங்க. அதனால் சாமி ஆடுறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஆசையும் இருக்குது. அதனால் அடக்கி ஒடுக்கி அடிமையாக வளர்க்குறதுனால தான் இந்த மேள சத்தத்தை கேட்டாலோ, ஒரு சினிமா பாட்டு, ஒரு சாமி பாட்டை கேட்டாலோ, சினிமாவில் வர்ற சாமி பாட்டை கேட்டாலே அவங்க ஆடுறதுக்கு அதுதான் காரணம், வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் சுதந்திரமாக வளர்த்து பாருங்கள். ஏதோ வட இந்தியாவில் டான்ஸ் ஆடுறது அவங்க கலாச்சாரத்தில் இருக்குது. அங்கெல்லாம் யாரும் சாமி ஆடுறது கிடையாது. ஆப்பிரிக்காவில், ஐரோப்பாவில் நடனம் ஆடுவது அவங்க வாழ்க்கை முறையோடு இணைஞ்சிருக்கு. நடனம் ஆடக்கூடாதுன்னு சொல்கிற நாடுகளில் பார்த்தீங்கன்னா அது இந்த தென்னிந்தியா, குறிப்பாக தமிழ்நாட்டில் பொம்பளைங்க நடனம் ஆடக்கூடாது, சத்தமாக சிரிக்கக்கூடாது, பேசக்கூடாது, ஆம்பளைங்கிட்ட பேசக்கூடாது, வெளியில் போகக்கூடாது, விளையாடக்கூடாது. இவ்வளோ அடக்குமுறை, இவ்வளோ அடிமைத்தனத்தை தான் இவங்க இப்போ ஒழுக்கங்கிற பேரில், கட்டுப்பாடாக வளர்க்குறங்கிற பேரில் அடிமைத்தனத்தை தான் பயிற்சி கொடுக்குறாங்க. அதனால தான் இந்த சாமி ஆடுற அந்த கலாச்சாரங்கிறது இதனால தான் ஏற்படுது. பேய் பிடிச்சி டான்ஸ் ஆடுவாங்க. அது கூட இந்த மாதிரி தான். அதாவது அடக்கி ஒடுக்கி வச்சுருக்கும் போது ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நாங்கள் ஆடணும். பேய் பிடிச்சி ஆடினா அப்போ விட்டுருவாங்க, இது பேய் பிடிச்சிச்சு. சாமி வந்து ஆடினா விட்டுருவாங்க. அதனால் இதுக்கு இதான் காரணம் தவிர, நீங்கள் சுதந்திரமாக வளர்த்து பாருங்கள். டான்ஸ் ஆடுறதுக்கு பிள்ளைகளுக்கு அனுமதி கொடுங்க. அந்த மாதிரி சுதந்திரமாக வளர்ந்த எந்த ஒரு பிள்ளையும் சரி, ஆணும் சரி பெண்ணும் சரி, இந்த மாதிரி கோயிலெல்லாம் சாமி ஆட மாட்டாங்க. சுதந்திரமாக ஆடுவதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டு வளர்க்கப்படுகிற எந்த ஒரு குழந்தையும் சரி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க இந்த மாதிரி சாமியெல்லாம் ஆட மாட்டாங்க. அது பார்த்தா பிராமணர்கள் சாமியே ஆட மாட்டாங்க. ஏன் அவங்களுக்கு மட்டும் சாமி வர மாட்டேங்குது? ஏன்னா அவங்க வாழ்க்கை முறையிலே பரதநாட்டியம் கற்றுக் கொடுக்குறாங்க. ஆடுவதற்கு அங்கே அனுமதி, ஆடக்கூடாதுன்னு அங்கே பிள்ளைகளை சொல்ல மாட்டாங்க.
அதனால் பரதநாட்டியம் ஆடினா, அங்கே டான்ஸ் ஆடினா ஒன்றும் தப்பு சொல்ல மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு அந்த சாமி ஆடணும் அப்படிங்கிற கலாச்சாரம் அவங்களுக்கு இல்லாமல் போகுது. இல்லை, அதனால் நம்ம அடக்கி ஒடுக்கி அடிமையாக வளர்த்ததுனால தான் அந்த சாமி ஆடுகிற அந்த மனப்பான்மை, அது ஒரு உளவியல் நோய். அமுக்கப்பட்ட உணர்வுகள் பொங்கி வெளியே வருகிறது. அது அவங்கள அறியாமலே அது வருது.